Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக தாள்களை அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்கள், என்ன மாதிரியான ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக தாள்கள், என்ன மாதிரியான ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைங்க. ஆக்சுவலி நாளை நாள் வந்து சாதாரணமான ஒரு நாள் கிடையாது, மிகவும் முக்கியமான ஒரு நாள். அப்படி என்ன முக்கியமான நாள்னா, நாளை நாள் பங்குனி மாதத்துடைய வெள்ளிக்கிழமையானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை ரொம்பவே முக்கியமான வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். ஆக்சுவலி நாளை வெள்ளிக்கிழமை கோடீஸ்வர யோகம் தரப்போகுது என்று சொல்லலாம். கோடீஸ்வர யோகம் தரக்கூடிய பங்குனி வெள்ளியில் என்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய தாள்கள் உங்களுக்கு கோடீஸ்வர யோகத்தை பெற்றுத்தர்ற மாதிரி இருக்கும். ஆக்சுவலி நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் மாதத்துடைய 4ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து கடைசி மாதமான பங்குனியுடைய 21ஆம் நாள். அதே போல் நாளை வெள்ளிக்கிழமை திதின்னு பார்த்தீங்கன்னா சுபமுகூர்த்தமானது வருது. அதனால் நாளை நாள் கோடீஸ்வர யோகம் தரக்கூடிய இந்த பங்குனி வெள்ளி வழிபாடு வந்து செய்யலாம். கூடவே ஒரு பரிகாரம் வந்து செய்யணும். அது என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அது என்னங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. எல்லாமே இந்த வீடியோவில் தெரிஞ்சு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக வரக்கூடிய உங்களோட வாழ்க்கையை வந்து வளமாக்கிக்குங்க. வாங்க என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். வசந்த மாதமாக திகழக்கூடியது தான் பங்குனி மாதம். இந்த பங்குனி மாதத்தில் நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும் அந்த வழிபாட்டின் பலனை முழுமையாக நம்மால் பெற முடியும். அந்த வகையில் பங்குனி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. பொதுவாகவே வெள்ளிக்கிழமை என்பது பெண் தெய்வ வழிபாட்டிற்கு உகந்த கிழமையாக கருதப்படுது. அதிலும் பங்குனி வெள்ளிக்கிழமை என்பது இன்னும் கூடுதல் பலனை தரக்கூடியதாக திகழ்கிறது. அப்படிப்பட்ட பங்குனி வெள்ளிக்கிழமையான நாளை நாள் அம்மன் ஆலயத்தில் செய்ய வேண்டிய வழிபாட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வழிபாடு ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். ஆனால் இதை செய்கிறதுனால நம்ம கோடீஸ்வரையாக பெற முடியும், அதாவது கோடீஸ்வர யோகம் பெற முடியும். ஸோ அந்த கோடீஸ்வர யோகம் பெறுவதற்கு நாளை நாள் பங்குனி வெள்ளிக்கிழமை என்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ என்ன வழிபாடு செய்ய போகிறோங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்குறது முக்கியம் இல்லை, இதை செய்கிறது ரொம்ப முக்கியம். கரெக்டாக இதை நாளை நாள் செய்திடுங்க. ஆக்சுவலி பெண் தெய்வங்கள் யாராக இருந்தாலும் அவர்களை தொடர்ச்சியாக வெள்ளிக்கிழமை தோறும் வழிபாடு செய்தோம் என்றால் அவர்களுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நம்மிடம் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தரித்திரமும் நீங்கி செல்வ வளத்தோடு வாழ வேண்டும் என்றால் அதற்கு பெண் தெய்வமாக இருக்கக்கூடிய மகாலட்சுமியுடைய அருள் என்பது வேண்டும். மகாலட்சுமி மட்டும் செல்வத்தை தருவாளா? கிடையாது.
பார்வதி தேவியும் சரஸ்வதி தேவியும் நமக்கு செல்வத்தை வாரி வழங்கக்கூடியவர்கள் தான். அதனால் பார்வதி தேவி வந்து கண்டிப்பாக வழிபாடு செய்யலாம், சரஸ்வதியும் வழிபாடு செய்யலாம். ஆக்சுவலி பார்வதி தேவி வீரம் என்ற செல்வத்தையும் சரஸ்வதி தேவி கல்வி என்ற செல்வத்தையும் வாரி வழங்குவாங்க. இவங்க ரெண்டு பேருடைய செல்வத்தை வாங்கிட்டாவே மகாலட்சுமியுடைய செல்வம் ஈஸியாக நம்மளால் பெற முடியும். அதனால தான் வெள்ளிக்கிழமை மறவாமல் பெண் தெய்வ வழிபாட்டை நாம் செய்ய வேண்டும் என்பது சொல்லப்படுது. பங்குனி மாதத்தில் மிகவும் முக்கியமான வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். ஏப்ரல் மாதத்துடைய 4ஆம் தேதி நாளை நாள் வருது. நாளை தினத்தில் ராகு காலம் யமகண்ட நேரத்தை தவிர்த்து மீதம் இருக்கக்கூடிய எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் அருகில் இருக்கக்கூடிய பெண் தெய்வ கோவிலுக்கு செல்லலாம். ஆக்சுவலி அம்மன் கோவிலாக இருந்தாலும் சரி, மகாலட்சுமி கோவிலாக இருந்தாலும் சரி, மாரியம்மன் கோவிலாக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டுக்கு அருகில் எந்த பெண் தெய்வத்தினுடைய கோவில் இருந்தாலும் சென்று விடுங்க. அவ்வாறு கோவிலுக்கு செல்லும் பொழுது உங்கள் கையில் 3 எலுமிச்சம் பழம், மஞ்சள், குங்குமம் போன்றவற்றை வாங்கி கொண்டு செல்லுங்க. இதோடு அம்மனுக்கு மலர்களையும் வாங்கி கொண்டு போங்க. அதுவும் வாசனை மிகுந்த மல்லிகை, முல்லை போன்ற மலர்களை வாங்கி தருவது இன்னும் கூடுதல் பலனை தரும். இவை அனைத்தையும் வாங்கி கொண்டு அம்மன் ஆலயத்துக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய ஐயரிடம் இவை அனைத்தையும் கொடுத்துருங்க. எலுமிச்சை பழத்தை வந்து அம்மனுடைய பாதத்தில் வைக்க சொல்லி தந்துருங்க. பிறகு உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி கோடீஸ்வர யோகம் உண்டாக வேண்டும் என்று மனதார வழிபாடு வந்து செய்யுங்க. வழிபாடு செய்துவிட்டு அம்மனை தங்களால் இயன்ற முறை வலம் வாருங்க. வலம் வந்து முடித்த பிறகு அம்மனுடைய பாதத்தில் இருக்கக்கூடிய எலுமிச்சை பழத்திலிருந்து ஒரே ஒரு எலுமிச்சை பழத்தை மட்டும் வாங்கி கொண்டு வீட்டுக்கு வாங்க. வீட்டுக்கு வந்த பிறகு அந்த எலுமிச்சை பழத்தில் இருக்கக்கூடிய சாறை வந்து எடுத்து இனிப்பு அல்லது உப்பு கலந்து வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் வந்து பருகணுங்க. இப்படி நாளைய வெள்ளிக்கிழமை செய்வதன் மூலம் நம்மிடம் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் முற்றிலும் நீங்குவதோடு கோடீஸ்வர யோகம் பெறுவதற்குரிய வாய்ப்புகள் ஆட்டோமேட்டிக்காக உண்டாகும். ஸோ பெண் தெய்வத்துக்குரிய கிழமையான வெள்ளிக்கிழமையை நாளை நாள் இந்த முறையில் பயன்படுத்திக்குங்க. நான் சொன்ன முறையில் எலுமிச்சை பழத்தை வைத்து வழிபாடு செய்பவர்களுக்கு கண்டிப்பான முறையில் பெண் தெய்வத்துடைய அருள் கிடைக்க பெறுவதோடு நல்ல கோடீஸ்வர யோகமும் உண்டாகும். ஸோ அதோடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறையவே நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களுக்கு விடிவு காலமானது கிடைக்கும். ஸோ இந்த மாதிரியான அதிர்ஷ்டமான ஒரு எலுமிச்சை பழத்தை நாளை நாள் பரிகாரம் செய்ய மிஸ் பண்ணிடாதீங்க. ஆக்சுவலி இன்னொரு ஒரு பரிகாரமும் வந்து செய்யலாம். ஏப்ரல் மாதம் முழுக்க பணவரவு உண்டாக இதை வந்து செய்யலாம். அது என்னங்கிறதையும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நம்மளுடைய எண்ணங்களில் பிரதிபலிப்பாக தான் நம்மளுடைய வாழ்க்கை நடக்கிறது என்று கூறி நாம் கேள்விப்பட்டிருப்போம். அதனால தான் நம்ம எப்பொழுதுமே நல்லவற்றையே நினைக்க வேண்டும் என்று நம்மளுடைய முன்னோர்கள் கூறியிருக்கிறாங்க. நம்மளுடைய எண்ணத்திற்கு அந்த அளவிற்கு சக்தி இருக்கிறது. நம்ம எண்ணுகின்ற எண்ணத்தை இந்த பிரபஞ்சம் நிறைவேற்றிவிடும் என்றே கூறப்படுது. அதனால தான் பிரபஞ்ச பேராற்றலுக்கு மிஞ்சிய சக்தி எதுவும் இல்லை என்று கூறப்படுது. அப்படிப்பட்ட பிரபஞ்சத்திடம் நாம் எந்த ஒரு வரியை கூறினால் பணவரவிற்கு எந்தவித குறையும் இருக்காது என்பதை உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஏப்ரல் மாதம் பணவரவு உண்டாக நாளைய பங்குனி வெள்ளிக்கிழமை இதை செய்யுங்க. எண்ணம் போல் வாழ்க்கை என்று கூறி கேள்விப்பட்டு இருந்திருப்போம். நம்மளுடைய ஆழ்மனதில் என்ன நினைக்கிறோமோ அதன் வெளிப்பாடாக தான் நம்மளுடைய செயலும் இருக்கும் என்று கூறலாம். இதுதான் ஆன்மீக ரீதியாக பக் தேவதை என்று ஒரு தேவதை இருப்பாள். அவள் எப்பொழுதும் சதாப்தி என்று கூறிக்கொண்டே இருப்பாள். நாம் நல்லதை சொன்னோம் என்றால் நல்லதே நடக்கும், தீயதை நினைத்தோம் என்றால் தீயவை நடக்கும் என்று நம்மளுடைய முன்னோர்கள் கூறியிருக்கிறாங்க. அந்த வகையில் ஏப்ரல் மாதத்தில் தினமும் நமக்கு தேவையான அளவு பணவரவு வர வேண்டும். இதுவரை இருந்த பணப்பிரச்சனை முற்றிலும் தீர வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் பணத்திற்கு பஞ்சமே வரக்கூடாது என்று நினைப்பவங்க ஏப்ரல் மாத நாளைய பங்குனி வெள்ளிக்கிழமை நீங்கள் ஒரு வரி இருக்குது, அதை முழு மனதோடு எந்தவித சஞ்சலமும் இல்லாமல் அமைதியாக அமர்ந்து கூறினாலே பிரபஞ்சம் அதை உக்கிரகித்து நமக்கு தேவையான பணவரவை அளிக்கும் என்று கூறப்படுது. அந்த ஒரு வரியை நம்ம எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நாளை நாள் கூறலாம், எந்த இடத்தில் இருந்து கொண்டு வேண்டுமானாலும் கூறலாம். ஆனால் மனதில் எதையும் யோசிக்காமல் தெளிவான மனதோடு தெளிவான சிந்தனையோடு அந்த ஒரு மந்திரத்தை மட்டும் கவனம் செலுத்தி கூற வேண்டும். தொடர்ச்சியாக ஒரு 5 நிமிடங்கள் கூறினால் போதும். இதற்காக எந்தவித வழிபாடு பூஜைகளும் பரிகாரங்களும் தேவையே இல்லை. அந்த ஒரு வாக்கியம் என்னங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த ஒரு வாக்கியத்தை வந்து தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெய்வீக எண்ணிக்கை என்னுடன் பெருகட்டும் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தை தான். அதாவது தெய்வீக எண்ணிக்கை என்னிடம் பெருகட்டும் அப்படிங்கிற இந்த ஒரு வாக்கியத்தை 5 நிமிடம் மட்டும் தொடர்ச்சியாக நாம் நிறுத்தி நிதானத்தோடு பொறுமையோடு கூறினோம். அப்படி கூறினோம் என்றால் நம்மளை அறியாமலே நம்மிடம் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். அதன் மூலம் நாம் செய்யக்கூடிய செயல்களில் எந்த விதமான தடுமாற்றமும் ஏற்படாது. தடுமாற்றம் இல்லாத செயலை செய்வதன் மூலம் பணவரவு என்பது அதிகரிக்கும். அதிக சக்தி வாய்ந்த இந்த பிரபஞ்சத்திடம் நாம் என்ன கேட்கிறோமோ அது கண்டிப்பான முறையில் கிடைக்கும். முழு மனதோடு நாளை நாள் இந்த வரியை வந்து கூறுங்க. கண்டிப்பாக இந்த ஏப்ரல் மாதம் முழுவதும் நிறைவான பணவரவு உண்டாகும். ஸோ அதோடு இந்த வீடியோவை இப்போ நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த தாள்களை வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் பார்க்கும்போது கொஞ்சம் உங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் தான் இருக்கும். ஆனால் இதை நீங்கள் செய்தீங்கன்னா தான் நம்பிக்கை வந்து பெற முடியும். ஃபஸ்ட்டு அந்த எலுமிச்சை பழ சாறை வந்து குடித்து அந்த பரிகாரம் ஒன்று செய்துட்டு அதுக்கப்புறம் இதை வந்து எப்போ வேணாலும் நாளை நாள் ஒரு 5 நிமிடம் மனதை தெளிவாக வைத்து சொல்லுங்கள். நிச்சயம் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுக்கு வாழ்க்கை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வேறு லெவலில் வந்து மாறும்.
ஸோ இந்த பரிகாரம் வந்து நீங்கள் பார்த்து செய்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து செய்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வந்து வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் வந்து நாளை நாள் இந்த வெள்ளிக்கிழமை செய்ய வேண்டிய பரிகாரத்தை தெரிஞ்சு இந்த பரிகாரம் செய்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணிங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.